விவாகரத்துக்கு பின் ஜீவனாம்சம் பெற இஸ்லாமிய பெண்களுக்கும் உரிமை உண்டு, அதை அவர்கள் கோர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வெளியிட்டுள்ளது. ஏற்கனவே ஷாபானு வழக்கில் 1985 இதே ஒரு தீர்ப்பை தான் உச்சநீதிமன்றம் கொடுத்தது. அன்னைக்கு ராஜீவ்காந்தி அரசால் அது மாற்றப்பட்டது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸோ இன்னைக்கு மீண்டும் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பை இப்படி கொடுத்திருக்கிறது.
நீதித்துறை சுதந்திரம், நீதித்துறையின் பாரபட்சமின்மை, இதெல்லாம் பேசி பலர் அந்த லெட்டர் எழுதக்கூடிய ஒரு கூட்டம் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
இந்த பழைய ஜட்ஜு ஒரு 10 பேர், ஒரு பழைய போலீஸ் ஆஃபீஸர் 10 பேர், ஒரு பழைய ஐஏஎஸ் ஆஃபீஸர் 10 பேர்,
ம். ரைட்டர்ஸ்னு சில பேர்.
அப்புறம் ஆமாம் எழுத்தாளர் எது இந்த என்சிபிஹெச் இந்த இல்லைன்னா இந்த கம்யூனிஸ்ட்காரனுக்குள்ள இந்த அந்த பதிப்பு நிறுவனங்களால் மட்டுமே பிரிண்ட் பண்ணக்கூடிய புக் எழுதக்கூடியவன், அதுக்கப்புறம் வந்து ஒன்றரை சினிமாவில் நடித்தவன், 1.25 சினிமாவை டைரக்ட் பண்ணவன், டைரக்ட் பண்ணி சினிமா ஸ்க்ரீனுக்கே வராத டைரக்டர், இவங்கெல்லாம் டைரக்டர் நடிகர்னெல்லாம் டைட்டிலை போட்டு போட்டு இந்த லெட்டர் எழுதுவானுவ.
ஆமாம்,
சீஃப் ஜஸ்டிஸுக்கு நான் லெட்டர் எழுதுகிறேன், நான் அவருக்கு லெட்டர் எழுதுகிறேன். ஏண்டா இப்போ நீதித்துறை இப்போ வந்து சொல்லியிருக்கு, இப்போ என்னடான்னா ஜீவனாம்சம் கொடுக்கணும்னு. இப்போ இதை ஆதரித்து 80 பேர் இப்போ வந்து சிஜேக்கு எழுத போகிறீங்க. ஒன்று இந்த நாடு இப்போ புரிந்து கொள்ள வேண்டும். அன்று காங்கிரசின் ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தார். நீதிமன்ற தீர்ப்பை புறந்தள்ளிவிட்டு ஒரு அமெண்ட்மெண்ட்டை சட்டத்தில் கொண்டு வந்தார் பார்லிமெண்ட்டை வைத்து. இன்று நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருக்கிறார். நீதிமன்ற தீர்ப்பு கட்டுப்பட்டு இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வர மாட்டார். அப்போ நீதிமன்றத்தை நரேந்திர மோடி இன்னைக்கு மதித்திருக்கிறார். அவர் எதிர்த்து ஒன்றும் சட்டம் கொண்டு வரல. ஆனால் ராஜீவ்காந்தி அன்னைக்கு சட்டம் கொண்டு வந்தார். அப்போ நீதிமன்றத்தை மதிப்பது காங்கிரஸ் கட்சியா பிஜேபியா? இப்போ இந்த லெட்டர் எழுதக்கூடியவனுங்களுக்கெல்லாம் இப்போ வந்து என்னென்ன பேப்பர் பேனா வேணால் நான் சப்ளை பண்ணுறேன், இதை ரெண்டையும் வச்சு அன்னைக்கு இப்படி நடந்தது, இன்னைக்கு இப்படி நடக்கலை, ஆனாலும் நாங்கள் ஜட்ஜுகள்லாம் சந்தோஷப்படுறோம் எழுதுவானா?
வாய்ப்பே இல்லை.
ஏன்னா இவன் நீதிபதியாகவே இருந்தது இல்லையே. இவன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்து இந்திய சட்டத்தை பின்பற்றுவதை விட தனக்குள்ள மாஸ்டர்ஸுக்கு தானே இவங்க வந்து சேவகம் செய்து கொண்டிருந்தார்கள். இன்னைக்கு கிட்டத்தட்ட 30-40 வருஷம் கழிஞ்சு இன்னைக்கு ஒரு முஸ்லீம் பெண்களுக்கு உள்ள உரிமையை பெற்றுத்தரக்கூடிய தைரியம் நீதித்துறைக்கு இன்று வந்திருக்கிறது. இதை நம்ம பாராட்டணும். நீதித்துறை விடுதலை அடைந்திருக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் கொடுத்த உடனே அங்கே பார்லிமெண்ட் வச்சு சர்டிஃபைடு பண்ணிட்டு போட்டான். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டேய் இந்த ஜீவனாம்சம் என்பது நீ போடக்கூடிய பிச்சை அல்ல, இது அந்த பெண்ணின் உரிமை.
நீ பாட்டு கல்யாணம் கட்டிக்கிடுவ, உனக்கு ஓவர் நைட்டில் தோணும், உடனே நீ என்ன பண்ணுவ, தலாக் தலாக் தலாக்கும்ப, ஒன்று அந்த பொண்ணு விட்டு போடணும், நீ அப்புறம் இன்னொன்று கல்யாணம் பண்ணி உனக்கு அட் the time 4 கல்யாணம் பண்ணிக்கினா கேட்டான்னா எங்கள் சட்டத்தில் எங்கள் மதத்தில் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காம்ப. அப்போ எதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரியான பழக்கம் இருப்பதால் வேற வழி இல்லாமல் அந்த ஆண் சொல்லக்கூடிய அந்த ஆணுக்கு பண்ணக்கூடிய அனைத்து அராஜகங்களுக்கும் அந்த பெண் கட்டுப்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. ஏன்னா இவன் தலாக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் நடுத்தரில் போய் நின்னு என்ன பண்ணுவேன்? அந்த பொண்ணுக்குள்ள நிலைமை. நீ வேலைக்காரியா இருந்தால் வேலைக்காரியாக இருக்கணும், நீ வெடிகுண்டு வைக்க போகணும் வெடிகுண்டு வைக்க போகணும், இல்லைன்னா நாளைக்கு அதுக்கு வாழ்க்கை இல்லை, அடிப்படை சுதந்திரம் கிடையாது. மிரட்டுவதற்கு இது ஒரு கருவி. அப்போது இஸ்லாமிய பெண்களை ஸ்லேவரியிலிருந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டு வெளியில் கொண்டு வந்திருக்கிறது. 50% முஸ்லீம்கள் இந்த சட்டத்தின் இந்த நீதிமன்ற தீர்ப்பை வாயிலாக அடிமைத்தளத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறார்கள். பலருக்கு அடிமைத்தளத்திலிருந்து வெளில வர வாய்ப்பில்லை. ஆனால் இந்த 50% ஆட்களுக்கு அடிமைத்தளத்திலிருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த தீர்ப்பினால் வந்திருக்கிறது. ஏதாவது ஒரு அரசாங்கம் ஒரே ஸ்ட்ரோக்கில் 50% முஸ்லீம் பெண்களுக்கு விடுதலை என்று ஒன்று வருது அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு இந்த நீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. இதை செட்டசைடு பண்ணாத நரேந்திர மோடி அரசு இருக்கக்கூடிய காரணத்தினால இன்று 50% பெண்களுக்கு விமோச்சனம் கிடைத்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க, இதே தீர்ப்பு வந்திருந்து மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்திருந்தால் என்ன நடந்திருக்கும் இந்த நாட்டில்?
மீண்டும் அந்த சட்டம் மாற்றப்பட்டிருக்கும்.
இன்னைக்கு நடக்கலை பார்த்தீங்களா? அப்போ யார் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள நியூட்ராலிட்டியும் இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள மாண்பையும் காப்பாற்றுவது யார்? எல்லா இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆர் டார்கெட்டட்னு கத்துறாங்களே, யார் டார்கெட் பண்ணினது, யார் அதை வந்து சுதந்திரமாக விட்டிருக்கிறது?
ஆமாம்,
அதனால் இந்த தீர்ப்பு என்பது வரவேற்கப்பட வேண்டியது. இதே மாதிரி அடுத்தது இதே ஒரு வழக்கில் பாலிகமியும் பேன் பண்ணோம், பலதார திருமணமும் தடை செய்யப்பட வேண்டும். ஆனால் பலதார திருமணங்கக்கூடியது மீண்டும் பெண்களை அடிமைப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது.
அடிமைப்படுத்தக்கூடியது.
அதையும் இந்த நாடு வந்து தடை செய்ய வேண்டும். அது தடை செய்தாச்சுன்னா உண்மைக்குமே ஒரு நல்ல ஒரு மாற்றம் என்பது அந்த சமுதாயத்தில் ஏற்படும். இன்னும் சொல்ல போயாச்சுன்னா இந்த மாதிரியான சிஸ்டம்கள் இருக்கிறதுனால தான் பர்தா திணிக்கப்படுகிறது, பல விஷயங்கள் திணிக்கப்படுகிறது. இந்த திணிப்பை ஏற்று குரல் கொடுப்பதற்கு கூட இன்றைக்கி ஆளுகள் ரெடி இல்லை. ஏன்னா கொடுத்தாச்சுன்னா இவங்களுக்கு எங்கே நியாயம் கிடைக்கும்? நாளைக்கு அந்த சமுதாயம் அவங்கள வந்து புறந்தள்ளும், இல்லை ஓரங்கட்டும், இல்லைன்னா அவர்கள் மீது தாக்குதல் நடத்தும். அப்போ நிர்கதியாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன பாதுகாப்பு?
இன்னைக்கு இந்த மாதிரியாக பெண்களுக்கு உரிமை என்பது வரும்போது இந்த மாதிரி சும்மா கழட்டி விட்டுக்கிட்டு கொஞ்ச நாள் குடும்பம் நடத்திக்கிட்டு அப்புறம் கழட்டி விட்டுக்கிட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மாறும். இந்த தீர்ப்பு என்பது எனக்கு தெரிஞ்சு நியாயத்துக்கு என்ன பண்ணியிருக்கணும்னா, இந்த பொம்பளைகளுக்காகத்தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு கொஞ்சம் பேர் கத்திக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ஆமாம் ஆமாம்
இந்த நம்ம ஊரில் முன்னாடி சரோஜினி வரதப்பன்னு ஒரு அம்மா ஒரு அமைப்பு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் பெண்களுக்காகவேன்னு சொல்லிவிட்டு இந்த தீஸ்தா சீத்தல்வாதுன்னு ஒன்று அங்கே கத்திக்கிட்டு கிடக்கும்.
ஆமாம்.
அப்புறம் ஒரு கலெக்டர், ஒரு IAS அம்மா ஒன்று இருந்துச்சு, மேதா பட்கர்னு.
மேதா பட்கர்,
அதுக்கப்புறம் இந்த 6ஆம் தேதி ராய்னு ஒன்று இருந்துச்சு, அந்த ராய் இருந்துச்சு.
அருந்ததி ராய்,
இதுகள்லாம் ஏதோ பெண்கள் பெண்கள்னாக்கு அப்புறம் இன்னும் ஒன்று உண்டு. அது இந்த காங்கிரஸில் கூட இப்போ வயநாட்டில் எலெக்ஷனுக்கு போகிறேன்னு ஒன்று கிளம்பியிருக்கேன், அது பேர் என்ன, பிரியங்கா வாத்ராவா?
பிரியங்கா வாத்ரா,
அது இதுகள்லாம் ஏதோ பெண்களுக்கு நாங்கள் தான் அப்படி பொங்கி எழுவோம். நம்ம ஊரில் ஜோடிமணின்னு ஒன்று, அப்புறம் கனிமொழி, அப்புறம் கனியாத மொழின்னு எல்லாம் நிறைய இருக்குது.
கனிமொழி.
இல்லை, பெண்களுக்காக நாங்கள் தான் உலகத்திலேயே இருக்கோம்னு. ஏன் இப்போ இம்புட்டு பெண்களுக்கு விடுதலை கிடைச்சிருக்கு, எவனா ஒருத்தியாவது இன்றைக்கி இதை பற்றி ஒரு அறிக்கை விட்டாங்களா?
கிடையாது.
யாராவது ஒரு அறிக்கை விட்டாங்களா? 50% முஸ்லீம் பெண்களுக்கு விடுதலை, ஏன் ஒரு வார்த்தை சொன்னீங்களா?
இது.
அப்போ இந்த முஸ்லீம் பெண்கள் அடிமைகளாக இருந்து ஆணாதிக்கத்தின் கீழ் அவர்கள் இருந்தால் நாங்கள் ஜமாத்தை வைத்து அந்த ஓட்டை கவர் செய்வோம். அதனால தானே நீங்கள் வாயை திறக்கலை. அப்போது துலுக்கர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துவது யார்? இவர்களை வாக்கு வங்கிகளாக பயன்படுத்துவதற்காக அந்த சமுதாயத்தில் அடிமைத்தளத்தை ஏற்படுத்துவது யார்? உனக்கு அவன் வாக்கு வங்கியாக இருக்கணும். உனக்கு வாக்கு வங்கியாக இருக்கணும்னா என்ன? அவன் ஏதாவது 1-2 தலைமைக்கு அவன் கட்டுப்பட்டு இருக்கணும். அப்போ 1-2 தலைமைக்கு அவன் கட்டுப்பட்டு இருக்கணும்னா அந்த தலைமைக்கு மீறி இவன் போகக்கூடாதுன்னா அவனுக்கு அடிமையாக இவன் இந்த பொம்பளைகள் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுத்தியது யாரு? நீங்கள் ஏற்படுத்தியது தானே. அப்போது இவர்கள் ஜனநாயகத்தை வளர்ப்பதற்கு ஆட்சி செய்கிறார்களா, இல்லை என்றால் கொத்தடிமைத்தனத்தை வளர்ப்பதற்கு ஆட்சி செய்கிறார்களா அப்படிங்கக்கூடிய கேள்விக்கு இன்று இவர்கள் பதில் சொல்ல வேண்டும். இன்றைய தீர்ப்பு என்பது கொத்தடிமை நிலையிலிருந்து பலரை பாதுகாத்து இருக்கு. அதனால் அந்த நீதிமன்றம் அந்த தீர்ப்பை வழங்கிய அந்த நீதியரசர்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிப்பது நமது கடமை.